வேதம் படி கண்டுபிடி. எசேக்கியேல் அதிகாரம் 28-30 வரை. தீருவின் அதிபதி யாரை பார்க்கிலும் ஞானவான்? நீ மனுஷனே அல்லாமல் தேவன் அல்ல. யார் யாரை சொன்னது? தீருவின் இருதயம் எவைகளால் மேட்டிமையாயிற்று? விசித்திரமாய் செய்யப்பட்ட முத்திரை மோதிரம் யார்? பெரிய முதலையே என்று யாரை பற்றி கூறப்பட்டுள்ளது? செவேனே எதிலுள்ள எல்லையில் இருந்தது? எகிப்தின் ஜனன தேசம் எது? எகிப்தின் பெலன் என்று கூறப்பட்டுள்ளது எது? எகிப்தின் நாளிலே உண்டானது போல எது உண்டாயிருக்கும்? கர்த்தர் எதை அழித்து எதை ஒழிய பண்ணுவேன் என்றார்?
கேள்வி நேரம் தினமும் மாலை 7 மணியிலிருந்து 8 மணி. விடைகளுக்கு வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். Thank you for வாட்சிங். God bless you.